சீக்கிரமா ஆஃப் பண்ணுங்க. என்ன?
ஏய், எதனால இப்படி ஆச்சு? உன்னதான் கேட்கிறேன், சொல்லு.
அசோக், இங்க பாருடா, பேப்பர் பிளேட்ஸ், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுக்கு நேரா ஃபேனை வைக்கவும் பேப்பர் பிளேட்ஸ் எல்லாம் பறந்து போயிருக்கு.
இங்க யார் ஃபேன் வச்சா? துர்கா, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், இங்க யார் ஃபேன் வச்சா?
சார், அந்த பொண்ணு தான் ஃபேனை எடுத்துட்டு வந்து இங்க வச்சது.
துர்கா, உன்னை வெளியிலே வர வேண்டாம் தானே சொன்னேன், இப்ப எதுக்காக வெளியே வந்த?
இல்ல சின்னையா, சாப்பாட்டு மேல பூச்சிலாம் படுற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் ஃபேன் எடுத்துட்டு வந்து வச்சேன். ஆனா நான் ஃபேனை அந்த பக்கம் தான் திருப்பி வச்சேன். இது எப்படி இந்த பக்கம் வந்ததுன்னு.
ஏய், நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை நான் தான் எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக நானு நின்னுட்டு இருக்க? இப்ப பாரு உன்னால என்ன நடந்துட்டு இருக்குன்னு. நீ வேலை செஞ்சு எனக்காகிற பெரிய செலவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கியா? உன்னை வேலை செய்யாதன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த வேலையை செய்யாம இருக்கிறது தான், அதை மீறிட்டு செய்யறது கிடையாது.
சரி விடு அசோக், இப்ப எதுக்காக அவளை திட்டுற? எப்பவும் வேலை வேலைன்னு இருந்தவள எந்த வேலையும் செய்யாதன்னு சொன்னா பாவம்டா, அவ என்ன பண்ணுவா? அவ பாவம் சாப்பாட்டுல பூச்சி விழுந்திருந்தா ஃபேனை வச்சா நல்லது தானே பண்ணிருக்கா.
அம்மா, இவன் நல்லது நினைச்சு செய்யற எல்லா வேலையுமே தப்பா தானே முடியுது. இங்க பாருங்க, எல்லார் மேலேயும் ஸ்நாக்ஸ் கொட்டி பார்ட்டி மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஏய் இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க.
டேய்
இந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை இந்த பார்ட்டிலே பார்க்க கூடாது. உள்ள போயிடு.
பாவம் தம்பி, எவ்வளவு பெரிய ஃபேனு, அதிகமா காத்தடிக்கும் தெரியாம இங்க கொண்டு வந்து வச்சுட்டா. அவ என்ன பண்ணுவா?
அண்ணி, இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அசோக், என்ன நீ வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னு பேசாத. என்ன இருந்தாலும் இவ உன் பொண்டாட்டி. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேக்கும்போது அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்கு இவ பக்கத்துல இருக்கணும்ல. அவ வேலை எதுவுமே செய்ய வேணாம், அவளை கூடவே நிக்க வச்சுக்கோ.
கல்யாணம் குடும்பம் இது எதுவுமே வேண்டான்னு சொன்னேன். இவளை ஃபோர்ஸ் பண்ணி கட்டி வச்சு வரவங்க கிட்ட அறிமுகம் வேறப்படுத்தணுமா? ஒன்னும் தேவையில்லை. நான் என்னைக்குமே தனியாவே இருந்துக்கிறேன். எனக்கு வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் முக்கியம். வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட்டுங்களை இப்படிதான் ட்ரீட் பண்ணுவாளா? வந்தவங்களை மரியாதை பண்ணி நான் நல்லபடியா அனுப்பி வைக்க வேண்டாமா? இந்த பாரு, நான் பட்டதெல்லாம் போதும். ஒரே முடிவுதான், இனிமே உன்னை பார்ட்டியிலேயே பார்க்க கூடாது. ப்ளீஸ், நடந்த சம்பவத்துக்கு நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன்.
It's okay sir.
பரவாயில்ல sir, no problem sir, it's okay.
பரவாயில்ல, பரவாயில்ல
நோ ப்ராப்ளம் சார், பரவாயில்ல.
It's okay sir.
நான் திரும்ப இங்க வரும்போது இவ இங்க இருக்க கூடாது.
ஐயோ தம்பி,
துர்கா, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உனக்கு எதிராகவே நடக்குது. இதுக்காக ஃபீல் பண்ணாத. அசோக் மூட் சரியாற வரைக்கும் நீ உள்ளேயே இரு. எல்லாம் போக போக சரியாயிடும் துர்கா. இப்ப நீங்க உள்ள போங்க. துர்கா.
சார், அந்த பொண்ணு யாரு?
அவ பேர் பூஜிதாமா, அசோக்கோட junior lawyer, friend, brilliant girl.
Nandini, நீங்க சொன்னது சரிதான். என் பார்வையில எல்லாமே தப்பா இருக்கு. இதுதான் நடக்கும்னு தெரிஞ்சா நாம தடுக்கவும் செய்யலாம். ஆனா இங்க எல்லாம் அப்படியே போற போக்குல நடந்துகிட்டு இருக்கு. இவங்க தான் காரணமா இருப்பாங்கன்னு உங்களால ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா?
4-5 பேரை பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கேன் மேடம். பட் ஷியோரா இவங்க தானான்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனா இந்த பார்ட்டி முடியறதுக்குள்ள நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன்.
பிரில்லியன்ட் நந்தினி. ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு அப்பாவி பொண்ணுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்குது. ஆனா அதை நம்மளால தடுக்க முடியலையே.
முடியும் மேடம். இன்னைக்குள்ள மாற்றாங்களான்னு பாப்போம். துர்கா, துர்கா, இந்தா முதல்ல நீ ஜூஸ் குடி.
வேண்டாம் மேடம்.
குடின்னு சொல்றேன்ல, குடி.
துர்கா, நான் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ எதுவுமே சாப்பிடல. ஓடி ஓடி நீ வேலை பாக்குறியே தவிர உன்னை நீ கவனிச்சுக்கவே இல்லை. நீ அடுத்தவங்க மேல காட்டுற அக்கறைய கொஞ்சம் உனக்கும் காட்டு. முதல்ல உடம்புல தெம்பு இருந்தாதான் மனசுக்கும் ஒரு தைரியம் வரும். அப்பதான் எந்த ஒரு வேலையுமே நிதானமா செய்ய முடியும். அப்புறம் உன் மனசு தானா தெம்பாயிடும். ஜூஸ் குடி. துர்கா, இங்க நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன்னோட தப்புன்னு இதுல எதுவுமே கிடையாது. நீ வந்த, தடுமாறி கீழே விழுந்த, சாப்பாடுல பூச்சி படக்கூடாதுன்னு ஃபேனை கொண்டு வந்து வச்ச, அதை யாரோ திருப்பி விட்டுட்டாங்க. நடந்த எல்லாத்துக்குமே நீதான் காரணம்னு அசோக் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு கண்டபடி உன்னை திட்டிட்டாரு. இனிமே நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்க சொல்றாங்களேன்னு எந்த வேலையுமே நீ இழுத்து போட்டு செய்யக்கூடாது. உன்னால இந்த வேலைய கவனமா செய்ய முடிஞ்சா மட்டும் நீ செய். புரிஞ்சுதா?
சரிங்க மேடம். ஆனா என்னதான் சின்னையா அந்த பக்கமே வராதுன்னு சொல்லிட்டாரு.
துர்கா, அவர் அந்த நேரத்துல ஒரு கோவத்துல சொல்லியிருப்பாரு. அதுக்காக வீட்டுக்குள்ளேயே நீ முடங்கி கிடப்பியா? நீ அசோக்கோட ஒய்ஃப். அவரை கேள்வி கேட்கிற உரிமை உனக்கு இருக்கு. இங்க இப்படி ஒதுங்கி நின்னா எல்லாருமே சேர்ந்து உன்னை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. எதை பத்தியும் கவலைப்படாத, நீ தைரியமா வா. பயந்தா தலையில கொட்டுவாங்க, நிமிந்தா கையை எடுத்து கும்பிடுவாங்க. முதல்ல நீ தைரியமான பொண்ணா இருக்கணும், புரிஞ்சுதா?
ம்.
ஃபங்க்ஷனுக்கு வா.
துர்கா, என்ன துர்கா அடுத்தடுத்து அசோக் கோவப்படுற மாதிரியே பண்ற? உன் கால்ல என்ன சக்கரம் கட்டிருக்கியா? ஒரு காரியத்தை உன்னால நிதானமா பண்ண முடியாதா?
இல்லக்கா, நான் ஒன்னும் தடுமாறி விழல. என் கால்ல ஏதோ தட்டி விட்ட மாதிரி இருந்துச்சு. ஃபேனை வச்சுட்டு போனேன், அது எப்படி திரும்பிச்சுன்னே தெரியல. எல்லாம் என் தலைவிதின்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு அந்த பக்கம் போகவே பயமா இருக்கு. நான் நல்லதுன்னு நினைச்சு ஏதோ ஒண்ணு பண்ண, அது எனக்கே வினையா வந்து முடியுது. எனக்கு நேரம் சரியில்லைக்கா. பேசாம நான் ஊர்லயே இருந்திருக்கலாம்.
துர்கா, இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு துர்கா, அசோக் ஒரு லாயர், அவனோட சொசைட்டி பெருசு. நீ சின்ன குக்கிராமத்துல இருந்து வந்திருக்க, படிக்கல, ஆனாலும் கடவுள் உங்க ரெண்டு பேருக்கும் தான் முடிச்சு போட்டிருக்காரு. உண்மையிலேயே அசோக் உன்ன வெறுக்கல, நீயும் அவனை வேண்டான்னு சொல்லிட்டு அசோக விட்டு விலகல. அசோக்குக்கு குடும்ப வாழ்க்கையிலேயே நம்பிக்கை இல்லதான், அதுக்காக இந்த வீட்ல எல்லாம் உன்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லலையே, அப்படி எதுவும் இது வரைக்கும் சொல்லலல்ல. இங்க பாரு, இதுதான் என் வீடு, இங்கதான் நான் வாழ போறேன்னு உறுதி எடுத்துட்டு அதுல வைராகியமா இருக்கணும், புரியுதா?
ம்.
ம், சரி வா போலாம்.
இல்லக்கா, நான் இங்கே இருக்கேன்.
சரி, நான் உன்னை கட்டாயப்படுத்தல, உனக்கு எப்ப தோணுதோ வா.
ம்
அப்படி வரும்போது இப்ப நடந்த தப்பு நடக்கக்கூடாது, புரியுதா? ம்.
ம்.
அத்த, இப்ப திருப்தியா?
அது அசோக் துர்காவை திட்டினது திருப்தி தான். ஆனா அது எனக்கு பத்தல.
இன்னும் நிறைய திட்டிருக்கணும்னு சொல்றீங்களா?
வீணா, வெறுமனே திட்டினா மட்டும் போதுமா? நம்ம டார்கெட் என்ன? அது நிறைவேறணும். அவளை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். அந்த முடிவை அசோக் எடுக்கிற மாதிரி நாம பண்ணணும். நல்லா பெருசா பண்ணணும். ஷோ, அசோக் என்ன கோவம் வந்தாலும் அவ அவளை திட்டுறானே ஒழிய தப்பி தவறி கூட நீ ஊருக்கே போயிடு, என்னை விட்டு போயிடுன்னு சொல்ல மாட்டேங்கிறானே.
அத்த, இப்ப அசோக்க நம்ம சொல்ல வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அதோ அவ அந்த மூலையில போய் முடங்கி கிடக்குறாள். அவளை பார்ட்டி பக்கமே வரக்கூடாதுன்னு அசோக் சொல்லியிருக்கான். ஆனா மறுபடியும் அவளை பார்ட்டிக்குள்ள கொண்டு வரணும்.
அதுக்கு என்ன பண்ணணும் அத சொல்லுங்க அத்தை, அதை பண்ணிடலாம்.
வீணா, நம்ம அவகிட்ட பேசலாம். வா துர்கா, வாமா இங்க.
அத்தை, ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன துர்கா, நீ இப்படி தனியா நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அங்க என்னடானா வரவங்களா உன் புருஷனுக்கு பொன்னாடை போத்தி பாராட்டுறாங்க, வீடே சந்தோஷமா கலகலப்பா இருக்கு. ஆனா நீ இல்லாதது மட்டும்தான் குறை.
எல்லாம் என் தலைவிதி அத்தை. சின்னையா தான் என்ன அந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல.
துர்கா, அவன் ஏதோ கோவத்துல திட்டுவான். அவன் திட்டுறதுக்கு ஏத்த மாதிரி தானே சம்பவம் நடந்துச்சு. இனிமே தப்பு நடக்காம எப்படி வேலை பார்க்கணும்னு நீ கத்துக்கணும்.
கத்துக்கிறேன் அத்தை, ஆனா இன்னைக்கு வேண்டாம், நான் இங்கே இருந்துக்கிறேன்.
உன்னை பார்க்கும்போது நான் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல நான் எப்படி இருந்தேனோ நீ அப்படியேதான் இருக்க. அப்பெல்லாம் எனக்கு சமைக்கவே தெரியாது. உப்பள்ளி போட்டுருவேன், மிளகாத்தூள் அள்ளி போட்டுருவேன். உங்க மாமா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாரு. உன்ன மாதிரிதான் மூலையில போய் உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன். ஆனா அகிலா அக்கா தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. ஒரு வெறித்தனத்தோட சமைக்கணும்னு களத்துல இறங்குனேன். நான் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உன் மாமா என்ன பாராட்டாத நாளே இல்ல. இன்னைக்கு 40 பேர் என்ன, 400 பேரு கூட நான் சமைப்பேன். உன்னை போல முடங்கி உட்கார்ந்துட்டு இருந்தா மருமகளா உன் கடமையை செஞ்சது போதும், நீ ஊருக்கு கிளம்புன்னு சொல்லிருப்பாங்க.
நீங்க சொல்றது சரிதான் அத்தை. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
உன் புருஷ திட்டினதுனால அவன் மேல நீ கோவத்துல இருக்கியா?
சேச்சே, அவர் மேல எப்படி அத்தை எனக்கு கோவம் வரும்? நான் தப்பு செஞ்சேன், அதுக்கு அவர் திட்டுனாரு.
அப்ப வா, இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு. பொறுப்பா பாத்துக்கிறதுக்கு ஆள் தான் இல்ல. வீணா,
ம் ஆ அத்தை,
எங்க ஆள் தேவைப்படுதுன்னு சொன்ன?
பஃபேல இருக்கிற இடத்துல வந்தவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கவனிக்க ஆளே இல்ல அத்தை.
ஓ,
நம்ம சைட்ல இருந்து யாராவது பாத்துக்கணும்.
அப்படியா? ம். துர்கா, நீ ஒண்ணு பண்ணு. அங்க சாப்பிட வரவங்க எல்லாம் விஐபிஸ். அவங்களையெல்லாம் நீ மனக்குறை இல்லாம சாப்பிட வச்சு அனுப்பு. நீ அங்க போய் பாத்துக்கிறியா?
அத்தை போய் பாத்துக்கன்னு உத்தரவு கொடுங்க.
அதானே, ஏன் மருமக கிட்ட நான் ஏன் கெஞ்சிட்டு இருக்கணும்?
ம்.
துர்கா, நீ போய் பஃபேய பாத்துக்கோ.
ம், சரிங்க அத்தை.
துர்கா, பஃபேனா என்னன்னு தெரியுமா?
தெரியும் அத்தை, கையில தட்டை வச்சு சாப்பிடுவாங்களே அதானே?
அப்பப்பப்பப்பா, பாத்தியா வீணா, துர்கா எப்படி தேறிட்டான்னு? சரி சரி, நீ போ.
ம்.
அத்த, ஆட்ட தலைய வெட்டுறதுக்கு முன்னாடி மஞ்ச தண்ணி ஊத்தி குளிப்பாட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி துர்காவ நீங்க அருமையா குளிப்பாட்டுனீங்க.
என்ன பாராட்டினது இருக்கட்டும், நீ போய் அவளை கவனிச்சுக்கோ.
ம்
மறுபடியும் சொல்ற வீணா, எக்காரணத்தை கொண்டும் நம்ம மேல சந்தேகம் வந்துடவே கூடாது.
ம்
அந்த நந்தினி வேற பருந்து மாதிரி கண்ணை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்கா.
ம்
அதனால பார்த்து கவனமா செய்.
ம் சரிங்க அத்தை.
போ.
துர்கா,
பூஜிதா, நீங்களா?
என்ன துர்கா, இந்த பக்கமே வரமாட்டேன்னு நினைச்சேன், பரவாயில்லையே வந்துட்டியே. அசோக் திட்டினா திட்டிட்டு போறான், அவன் சரியான டென்ஷன் பார்ட்டி. ஆனா நீ பாசிட்டிவா எடுத்துக்கிட்டல, இப்படிதான் இருக்கணும், புரிஞ்சுதா?
Who don't wanna say like that? If you gonna take a man, she right back.
Yo.
Is it a rock, shark, and Bloody Mary? Wanna say money pay, give me something great. Set a best beat, is it a mighty? Ever gonna say back and say, tell me someone, shake your body. If you gonna go, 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 go.
என்ன துர்கா அப்படி பாத்துக்கிட்டு இருக்க?
அவங்க யாரு? சினிமா நடிகையா?
சினிமா நடிகையை விட பிரபலமானவங்க.
நம்மள சுத்தி அப்படியே நோட்டம் விடு. 20ல இருந்து 60 வரைக்கும் அப்படியே ஜொல்லி விடுவாங்க பாரு. KR group of ஹோட்டல்ஸோட ஓனரோட ஒரே பொண்ணு, பெரிய கோடீஸ்வரி. ஆனா அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணா. ஆனா அவன் அவளை சீண்ட கூட இல்ல. அவன் யாருன்னு சொல்லு பாப்போம்.
இந்த முகத்தை இப்பதான் நானே பாக்குறேன். இவங்க லவ் பண்ண பையன் யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
துர்கா, நான் யாருன்னு சொன்னா ஷாக் ஆயிடுவ.
நான் எதுக்கு ஷாக் ஆகணும்?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அது வேற யாரும் இல்ல, உன் புருஷன்தான்.